வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முன்னணி serial நடிகை ஒருத்தங்க பிரபல சீரியல்லிருந்து இப்போது விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக இப்போது வேற ஒரு serial நடிகை அந்த சீரியலில் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சித்தி டூ, திருமணம், malar சீரியல்கள் நடித்து தமிழில் ரொம்பவும் பிரபலமான serial நடிகையாக இருக்கிறவங்க தான் preethi sharma அவங்க. இவங்க இப்போது malar சீரியலில் லீட் ஹீரோயினாக malar கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் திடீர்னு இப்போது சீரியலை விட்டு விலகிறதா அவங்க அறிவிச்சிருக்காங்க. இவங்க ஏன் இந்த சீரியலை விட்டு விலகினாங்கன்னு அஃபீஷியலாக இப்போ வரைக்கும் அவங்க எதுவும் தெரிவிக்கலை. இந்த நிலையில் malar சீரியலில் யார் புதுசாக வரப்போகிறான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் malar சீரியலில் லீடு ஹீரோயினாக preethi sharma அவங்களுக்கு பதிலாக malar கதாபாத்திரத்தில் ashwathi அவங்க ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ashwathi அவங்க இப்போ தான் மோதலும் காதலும் சீரியலில் வேதா கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இப்போ தான் அந்த serial முடிவடைஞ்ச நிலையில் இப்போது malar சீரியலில் லீடு ஹீரோயினாக malar கதாபாத்திரத்தில் ashwathi அவங்க preethi sharma அவங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ashwathi அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.